சொறி, சிரங்கு, படை, எக்ஸிமா, அப்புறமா தோல் நோய், மீன் செதில் மாதிரி இருக்குது, பாம்பு செதில் மாதிரி இருக்கிறது, சொரிய சொரிய ரத்தம் வந்தாலையும் அந்த தினவுகள் அடங்காம இருக்கிறது, அந்த அரிப்பு அடங்காம இருக்கிறது,
மூணே வேளையில் அரிப்பு நின்றோம்.
அப்படிப்பட்ட அற்புதமான மருந்தை பார்த்தீங்கன்னாக்கா இப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. நான் சொன்ன இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் இந்த மருந்தை அற்புதமா கொடுக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. நேரில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஓலைச்சுவடிகள் எடுக்கப்பட்ட அற்புதமான தோல் நோய்க்கான மருந்து தான் இது. சொரியாசிஸ் சம்பந்தமான பிரச்சனைகள் தோல் நோய்க்கான மருந்து தான் இது. மாதிரி நிறைய பார்த்தீங்கன்னா ஓலைச்சுவடிகள் ஐயா கிட்ட இருக்கு. நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னா பாரம்பரிய சித்த வைத்தியர் மதிப்புக்குரிய திருநாவுக்கரசு ஐயா இருக்காரு. சோரியாசிஸ், படை, சொறி, சிரங்கு, எக்ஸிமா, தோல் நோய்கள், சொரியாசிஸ், எப்படிப்பட்ட ஸ்கின் டிசீஸ் இருந்தாலையும் இந்த ஓலைச்சுவடியிலிருந்து எடுக்கப்பட்ட அற்புதமான மாமருந்து தான் பார்த்தீங்கன்னாக்க இந்த மருந்து. இது என்ன மருந்து, இது எப்படி சாப்பிடணும், சோரியாசிஸ் எப்படி குணமாகும், தோல் நோய்கள் எப்படி வராமல் இருக்கும் அப்படின்ற எல்லா விஷயத்தையும் ஐயா கிடைக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, இந்த தோல் நோய் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு இந்த ஓலைச்சுவடியில் எடுக்கப்பட்ட அற்புதமான மாமருந்து இந்த ரசபஸ்பம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ரசபஸ்பம்.
இந்த ரசபஸ்பம் பார்த்தீங்கன்னாக்க எப்படிப்பட்ட தோல் நோய்களுக்கெல்லாம் வேலை செய்யும், இல்லை அனைத்து வகையான தோல் நோய்க்கும் வேலை செய்யுமா?
அனைத்து வகையான தோல் நோய்க்கும் இந்த ரசபஸ்பம் வேலை செய்யும். இந்த சுவடியில் எடுக்கப்பட்ட மருந்து தான். இந்த மருந்து வந்துட்டு முதல்ல வந்து அகசியர் குழம்பு மருந்து சாப்பிட்டுட்டு இந்த மருந்து வந்துட்டு ஒரு அரிசி எடை மொத்தம் 7 வேளை காலை மாலை 7 வேளை தேனில் சாப்பிட்ணும். சாப்பிட்டீங்கன்னா அந்த சொரியாசிஸுங்கிற நோய் வந்துட்டு மீன் செதில் மாதிரி பூராமே கொட்டிடும்.
ஓ, இந்த மீன் செதில் மாதிரி இருக்கிறதெல்லாம் கொட்டிடுன்றீங்க.
கொட்டி பழைய உடம்பு வந்துடும்.
ஓகே ஓகே.
பழைய உடம்பு வந்துடும்.
ம்
இது ஒரு பத்தியை முடிச்சுட்டு அங்கிட்டு ஒரு தொடர்ந்து கொஞ்சம் மருந்து சாப்பிட்ணும்.
ம்
நாளை உள்ள பூர்ண குணமாயிடும்.
ஓகே. நேரில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஓலைச்சுவடிகள் எடுக்கப்பட்ட அற்புதமான தோல் நோய்க்கான மருந்து தான் இது. சொரியாசிஸ் சம்பந்தமான பிரச்சனைகள் தோல் நோய்க்கான மருந்து தான் இது. மாதிரி நிறைய பார்த்தீங்கன்னா ஓலைச்சுவடிகள் ஐயா கிட்ட இருக்கு. இது மாதிரி பிரச்சனைக்கு மட்டும் இல்லை, அனைத்து வகையான நோய்களுக்கும் பார்த்தீங்கன்னா சிறப்பான சிகிச்சைகள் கொடுக்கக்கூடிய அற்புதமான மாமருந்தெல்லாம் ஐயா கிட்ட இருக்கு. உங்களுக்கும் தோல் நோயா கவலைப்பட வேண்டாம், இது மாதிரியான மருந்துகள் நிறைய இருக்கு. நேர்களே, உங்களுக்கும் தோல் நோயா, தோல் நோயில அவசரப்படுறீங்களா? நிறைய உடம்பு ஃபுல்லா சோரியாசிஸா இருக்கா, உடம்பு ஃபுல்லா பார்த்தீங்கன்னாக்கா தேம்பல் தேம்பலா இருக்கா, அதிகப்பட பார்த்தீங்கன்னாக்கா உடம்பு ஃபுல்லா பார்த்தீங்கன்னாக்கா அந்த சொறி சிரங்கு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கா, ஆடைப்பட்டு மூடிட்டு இருக்கீங்க, வெளியே எங்கும் போக முடியலையா, இல்லை உக்காந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா அது கீறி கீறி எழும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஃபங்கஸ் மாதிரி நிறைய கீழே விழுந்திருக்கா, பயப்படவே வேண்டாம். அனைத்து மருத்துவ ஆலோசனைப்படி நீங்க எடுக்கிற மருந்து மாத்திரைகள் அனைத்தையும் எடுத்துக்கோங்க. அதே சமயத்தில் கீழே போற நம்பருக்கு கால் பண்ணிட்டு ஒரு முறை கண்டிப்பா வந்து ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுடைய தோல் நோயிலிருந்து முழுமையா நீங்க ரிவர்ஸ் பண்ண இந்த மருந்து அற்புதமா வேலை செய்யும். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.